ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான ஒரு பொருள்காட்சிக்கு தான் நம்ம போக போகிறோம். இது ஸ்லோ பொருள்காட்சி. செம்மையாக ஜாலியாக இருந்துச்சு. வெயில் நேரத்தில் போனோம். இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வந்து கொஞ்சம் தூரம் வந்து இது எப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் கொஞ்சம் தூரம் வந்து நல்லா ஸ்லோ வச்சு செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து பொருள்காட்சி இருந்துச்சு. ரொம்ப பார்க்க அழகாக இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும், எங்கள் சித்தப்பா ஃபேமிலி நாங்களும் போயிருந்தோம் அந்த ஸ்லோவுக்கு. போயிட்டு நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு, அந்தளவுக்கு பொருள்லாம் வாங்க முடியாதுங்க. பொருள்லாம் ரொம்ப ரேட்டு அதிகம். அதில் வந்து நம்ம பொருள்லாம் அதிகமாக வாங்க முடியாது. சும்மா டிக்கெட் எடுத்துகிட்டு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகிற சுற்றி பார்க்க மட்டும் நாங்கள் போனோம். அந்தளவுக்கு பொருள்லாம் ஒன்றும் அந்தளவுக்கு நாங்கள் வாங்கலை. எல்லாமே ரொம்ப ரேட்டு கூட. வெளியில் வாங்குற பொருள் டபுள் மடங்கு இருக்கும். என்ட்ரன்ஸில் போனோடனே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்கள், இது ஒட்டகச்சிவிங்கி எல்லாத்தையும் வரவேற்குது. அப்படியே ஒவ்வொரு விலங்காக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒட்டகச்சிவிங்கி, அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து இது ஒரு விலங்கு. இது என்ன விலங்குன்னு தெரில. அடுத்து வரி குதிரை, அது மண்டையாட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அடுத்து யானை இருந்துச்சு. ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அங்கே பாருங்கள், யானை, குரங்கு, இங்கே இருங்க மங்கி அடிக்க போகிற மாதிரி டெரராக நின்று வரவேற்றுச்சு. அப்புறம் பச்சை கிளி, அப்புறம் பார்த்திங்கன்னா புலி, புலியா சிங்கமான்னு தெரில, அது வரி புலியே. லயனாக ஒவ்வொரு விலங்காக இருந்துச்சு. சிங்கம் அங்கிட்டு இருக்குது. அடுத்து யானை. ஃபைனலாக யானையில் வந்து நேச்சுரல் யானை மாதிரியே இருந்துச்சு. அப்படியே லைனாக ஒவ்வொரு இடத்தையும் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு அடுத்து ஸ்லோக்குள்ளே போயிட்டோம். ரொம்பவே குளிர் தாங்க முடியல. உண்மையாக நம்ம ஸ்லோவில் இருந்த மாதிரியே இருந்துச்சு. ஐஸ் கட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் ஐஸ் கட்டி போட்டு கீழே வந்து நல்லா ஐஸ் கட்டி போட்டு அடித்து வச்சுருந்தாங்க. பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. உள்ளே நாங்கள் வந்துட்டோம். நிறைய சாங்கெல்லாம் போட்டிருந்தாங்க. சாங் போட்டு பசங்க, குட்டி பசங்கள்லாம் நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதை நம்ம வந்து இந்த சாங்கெல்லாம் போட்டால் இந்த ஸ்ட்ரைக் வருங்கிறதுக்காக தான் நான் அதெல்லாம் கட் பண்ணிட்டு நான் சும்மா வாய்ஸ்லேயே இந்த மாதிரி பேசியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. லைட்டாக ஒத்தடி பாதை மாதிரி உள்ளே போட்டிருந்தாங்க. இது ஃபுல்லாமே ஐஸ் கட்டி தான். நம்ம நடக்கணுன்னா நடந்துக்கலாம். ஆனால் ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு. அப்படியே நாங்கள் இதில் எவ்வளோ நேரம் நம்ம நிற்கலாமோ நின்றுக்கலாம். அந்த மாதிரி நம்ம டிக்கெட் எடுத்து வந்ததுக்கு டிக்கெட் ஆல்ரெடி ரேட் அதிகம் தான். 80 ரூபா டிக்கெட்டு. பசங்களுக்கு வந்து 60 ரூபான்னு நினைக்கேன். பெரிய ஆளுக்கு வந்து 80 ரூபா. அதனால் நம்மளால் எவ்வளோ நேரம் நிற்க முடியுமோ நின்றுட்டு அப்புறம் வெளியில் வந்து பொருள் காட்சிக்கு அப்படியே போயிட்டு வர வேண்டியது தான். நாங்கள் அப்படியே ஐஸ் கட்டிலே ரொம்ப நேரம் நின்னோம். நிறைய பேர் போகவே இல்லை, உள்ளேயே நின்னாங்க. ஏன்னா வெயில், பயங்கர வெயில்னால இது ரொம்பவே ஒரு ஜாலியாக இருந்துச்சு. பாருங்கள், எல்லாமே ஐஸ் கட்டி தான். ஐஸ் கட்டி வச்சு அடித்து வச்சுருக்காங்க. அப்படியே தரையில் அப்படியே இங்கே பாருங்கள், இது வந்து நடக்கிறதுக்கு சின்ன பலகை கணக்காக போட்டிருக்காங்க நடக்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்லா ஃபுல்லாக இந்த டான்ஸு, குத்து டான்ஸு அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அதனால் பசங்களாம் ஆடிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே இதிலே நின்றுட்டு அப்படியே மாற்றி மாற்றி பசங்க மேலே ஐஸ்கிரீம்லாம் தூக்கி போட்டு விளாண்டுட்டு ஃபோட்டோ எடுக்கணுன்னா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு, இதுலேயுமே அந்த ஸ்லோவில் இருக்கும்ல அந்த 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 விலங்குகள் அந்த மாதிரிலாம் உள்ள இதில் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது பக்கத்துலலாம் போக விட மாட்டேன்ட்டாங்க. அதிலே ஆள் பக்கத்துலலாம் நின்னாங்க. ரொம்ப கிட்டக்கெல்லாம் போகக்கூடாது, டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது காவலுக்குனே ஆள் பக்கத்தில் வச்சுருந்தாங்க. நாங்கள் சும்மா போயிட்டு அப்படியே அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு முக்கால் மணி நேரம் இருக்கும். இதிலே நின்றுட்டோம். ரொம்ப கூலிங்காக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இதிலே நின்றுட்டோம். நின்றுட்டு எங்கள் பசங்களை டான்ஸ் ஆட சொன்னோம். அவங்களாம் ஆட மாட்டேன்ட்டாங்க. குளிர் தாங்க முடியலை, அவங்க ஆட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் அதை விட்டுட்டு அப்படியே நைஸாக வெளியில் அப்படியே கிளம்பிட்டோம் நாங்கள். ஒவ்வொரு ஆளாக அப்படியே நைஸாக வெளியில் கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தோம். நிறைய பேர் டான்ஸ் ஆடினாங்க. ஏகப்பட்ட பேர் குட்டி குட்டி பசங்க நல்லா டான்ஸ் ஆடிட்டு இப்படி இருந்தாங்க. இங்கே ஐஸ் கட்டி எப்படி இருக்குன்ட்டு எடுக்கக்கூட முடியல. அள்ளியெல்லாம் வீசுகிற அளவுக்குலாம் அந்த ஐஸ் கட்டி கிடையாது. அப்படியே அடித்து வச்சுருந்தாங்க. நம்மளாம் எங்கே போய் எப்படி பார்க்க முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் இதுக்கு வந்தோம். அப்புறம் வந்து வெளியில் வந்தாச்சு. இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5, 5:30 இருக்குங்க. அப்படி வந்தோம். அப்படியே இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே லைட்டாக சுற்றி சுற்றி பார்த்துட்டு, இதெல்லாம் ரொம்ப ரேட் அதிகங்க. 80 60 குறைஞ்சி இதில் விளாட்றதுக்கு எதுவுமே கிடையாது. இந்த அப்பளம் அப்புறம் இந்த இதெல்லாம் இருக்குல்ல, இதுவுமே 60 80 குறைஞ்சி எதுவுமே கிடையாது. இந்த 10 ரூபா பொருள், 5 ரூபா பொருள் இந்த மாதிரி எதுவும் எடுத்தால் தான் உண்டு. எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் அந்த மாதிரி பொருள் தான் எடுக்க முடியும். அந்த இடத்துல அந்த மாதிரிலாம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம். ஒரு 10 ரூபா 20 ரூபா ஹேர் பேண்டு, சும்மா கப்பு, இந்த மாதிரி வீட்டுக்கு எதுவும் யூஸ் ஆகிற அந்த கண்ணாடி கிளாஸ் இந்த மாதிரி நான் எடுத்தேன். அந்த டயத்தில் நம்ம சூஸ் பண்ணுறனால அதெல்லாம் என்னால் வீடியோஸில் எடுக்க முடியலை. அப்புறம் ஏதோ ஒன்று பசங்க அடிக்கடி விளாடாத ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி அப்புறம் சரி விளாட வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் 3 பேர் உட்கார வச்சு நாங்கள் அதில் விளாட வச்சோம். இதுவே டிக்கெட் 80 ரூபா. ஆமாம், இதில் வந்து இந்த குட்டி காரு இதெல்லாம் வச்சு விளாட்றதுக்கு 80 ரூபா. அப்புறம் 2 பசங்களை வந்து அதில் உட்கார வச்சுட்டு அந்தாக்கில் ஒரு ரவுண்டு இதில் அடிச்சுட்டு, அடுத்து இன்னும் 2 பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து குட்டி ட்ரெயின், அவங்க இதோட கொஞ்சம் சின்ன பசங்கனால அதில் உட்கார வச்சோம் நாங்கள். அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிச்சு. ஃபுல்லாக எடுத்துகிட்டு அப்படியே அந்த பசங்களை வந்து அவங்க வேறு ட்ரெயினில் உட்காரன்ட்டாங்க. அப்படியே அதுலேயே உட்கார வச்சாச்சு. அதெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு அப்படியே ஒவ்வொரு ஏரியாவாக நாங்கள் பார்த்தோம். எல்லாமே எல்லா பொருட்காட்சிலையும் இருக்கிற மாதிரி தான் இதுலேயும் எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு அடுத்து ரொம்ப லேட்டாகிடுச்சி. ஆல்ரெடி 8 மணி ஆகிட்டு. அது ஸ்லோவிலே நாங்கள் ரொம்ப நேரம் நின்னதுனால அடுத்து இந்த குட்டி பசங்களுக்கு இந்த ட்ரெயினில் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அப்புறம் ஃபைனலாக நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாம், இதில் மட்டும் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு நாங்கள் அப்படியே ஒரு அப்பளம் ஒன்று வாங்கினோம். அந்த இது அப்பளம், டெல்லி அப்பளமா, அந்த அப்பளம் ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த ஆக்கில் நாங்கள் அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. இதில் ரொம்ப வந்து நாங்கள் செலவெல்லாம் பண்ண மாட்டோம். சும்மா டிக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.